அந்த வங்கி கணக்கில் டிரான்சாக்ஷன் பண்றதுல ஏதோ பிரச்சனையா இருக்கு, ஃபால்ட்டா இருக்கு, அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. இது எல்லாமே தொடர்ந்து விஜய் வந்து ஏதோ ஒரு வகையில சொல்றதுதான். இதுல இன்னொரு விஷயத்தை கவனிச்சீங்கன்னா தெரியும், நான்லாம் எனக்கெல்லாம் நெஞ்சு வலியே வந்துருச்சுங்க. சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நெஞ்சு வலியே வந்துருச்சு. யார் யார் வீட்டுக்கெல்லாம் இருபது லட்சம் போணுச்சோ, இருபது லட்சம் போன உடனேயே அங்க சில மீடியாக்களை அனுப்புறாங்க. விஜய் கட்சி ஆளுங்க மீடியாக்களை அனுப்புறாங்க. அவன் கேட்குறான், அந்த மைக்கை வச்சிருக்கிறான், அவனெல்லாம் செருப்பை கழட்டி அடிக்கணுங்க, செருப்பை கழட்டி அடிக்கணும். அவன் கேட்குறாங்க, அவன் மைக்கை பிடிச்சிக்கிட்டு அந்த பத்திரிக்கைக்காரன், அந்த மீடியாக்காரன், ஏங்க உங்களுக்கு விஜய்கிட்டேருந்து பணம் வந்துருச்சா? வந்துருச்சுங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணி பணம் போட்டாச்சுன்னு சொன்னாங்களா? ஆ சொன்னாங்கங்க. ஆ பணம் வந்துருச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? மெசேஜ் வந்துச்சு, என் புருஷன் சொன்னாருங்க. அப்படியா? மெசேஜ் நீங்கள் பார்க்கலையா? இல்லைங்க, என் புருஷன் தான் பார்த்தாருங்க. சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?